கொடிப்பவுனு அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாள். அவள் வாழ்க்கைப்பட்ட ஊர் பக்கத்தில்தான் இருக்கிறது என்பதால் நினைத்தால் போதும், குழந்தைகளை இடுப்பில் ஒன்றும் கையில் ஒன்றுமாக பிடித்துக்கொண்டு ஏரி மேட்டினை கடந்து மலைக்குள் இறங்கி ஓடைக்குள் நடந்து சுடுகாட்டு வழியாக அம்மா வீட்டுக்கு அரை மணி நேரத்தில் வந்து விடுவாள். சுடுகாட்டை கடந்து வரும்போது அவள் மனதுக்குள் அழிக்க முடியாத பயம் இருக்கும். இருந்தாலும் இந்த வலியை அவளால் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. அம்மா வீட்டுக்கு கொடிப்பவுனு வந்து சேர்ந்த போது இரவாகி விட்டதால் மருத்துவரிடம் குழந்தையை கொண்டு போய் காண்பிக்க முடியவில்லை. பெரிய மகளுக்கு வயிற்றுப்போக்கு. இரவு முழுக்க உறக்கம் இல்லாமல் வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டே இருந்தாள். விடிந்ததும் முதல் வேலையாக கொடிப்பவுனு தன் மகளை கண்ட்ரோல் அம்மாவிடம் அழைத்து போனாள். அரங்கநாதன் அம்மா என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாலும் யாரும் அப்படி அழைப்பதில்லை. இரவு முழுக்க இடைவிடாத மழை என்பதால் கால் வைக்கிற இடமெல்லாம் தண்ணீராக இருந்தது. கோழிகள் இரை கிடைக்காமல் நனைந்த இறக்கைகளை விரிக்க இயலாமல் ஒடுங்கி நின்றிருந்தன. அம்மாவும் மகளும் குடைக்கு பதிலாக ஆளுக்கொரு முறத்தை தலையில் பிடித்து கொண்டு நடந்து போய் சேர்ந்தார்கள். வீட்டுக்குள் மழை தண்ணீர் ஒழுகிய இடத்தில் எல்லாம் கண்ட்ரோலின் அம்மா பாத்திரங்களை அடுக்கி வைத்திருந்தாள். பாத்திரத்துக்குள் ஒழுகிய மழை தண்ணீர் ஏற்படுத்தும் ஒவ்வொரு சொட்டின் ஒலியும் அவளுக்கு தன் மகனையே நினைவுபடுத்தின. தண்ணீர் நிரம்பி வழிந்தோடும் பாத்திரங்களை எடுத்து அப்புறப்படுத்தாமல் தூண் ஓரமாக தரையில் ஒடுங்கி படுத்திருந்தாள். கொடிப்பவுனின் வரவு அவளை எழுந்து உட்கார வைத்தது. நெடுநாட்களுக்கு பின் முதல் முறையாக வந்திருக்கும் தம்பி மகளை பார்த்ததும் மனதுக்கு ஆறுதலாக இருந்தது. கொடிப்பவுனு அந்த வீட்டினுள் கால் வைத்த போது அவளால் தன் மாமன் கண்ட்ரோலை மறந்து நிற்க முடியவில்லை. வீட்டினுள் சூழ்ந்திருந்த இறுக்கம் அவளின் மனதுக்குள்ளும் பரவியது. அத்தை தைலம்மை கொடிப்பவுனுவை தடவி கொடுத்தாள். எது எதற்கெல்லாமோ மருத்துவம் வந்துவிட்டது. இன்னும் குடலேற்றத்துக்கு மட்டும் மருத்துவம் வந்ததாக தெரியவில்லை. குடலேற்றம் வந்துவிட்டால் ஊரில் யாராக இருந்தாலும் தைலம்மையிடம்தான் வந்தாக வேண்டும். 5 நிமிடத்தில் மருத்துவம் முடிந்துவிடும். 4 நாட்கள் வரைக்கும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வயிற்றுப்போக்கில் கிடந்தவர்கள் கூட அடுத்த வேளையே சாப்பிடத் தொடங்கி விடுவார்கள். குழந்தைக்கு ஏதோ விளையாட்டின் போது குடலேற்றம் நிகழ்ந்துவிட்டது. சிறிய பித்தளை சருவத்தில் தண்ணீரை கொண்டு வந்து வைத்துவிட்டு குழந்தையின் 2 கைகளையும் அசையாமல் பிடித்து கொண்டாள் கொடிப்பவுனு. தண்ணீரை தன் வலதுகை விரலால் தொட்டு தொட்டு குழந்தையின் அடிவயிற்றின் குடல் பகுதியில் ஒரே சீராக மேலிருந்து கீழாக தைலம்மை தட்டிக்கொண்டே இருந்தாள். குழந்தை வலியால் துடித்தது.
மழை ஒரே சீராக பெய்து கொண்டிருந்தது. கூரையின் ஓடுகளின் வழியே தண்ணீர் கீழே வழியாதபடிக்கு அந்த காலத்து பழைய இசைத்தட்டுக்கள் ஓடுகளின் இடுக்கில் சொருகி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு காலத்தில் ஓயாமல் இசைத்த அந்த இசைத்தட்டுக்கள் எல்லாம் இப்போது மழையிலும் வெயிலிலும் காய்ந்து கிடப்பதை கொடிப்பவுனு பார்த்தாள். பல இசைத்தட்டுக்கள் பாதியாக உடைக்கப்பட்டு சொருகப்பட்டிருந்தன. அதனை பார்க்க பார்க்க கண்ட்ரோலை அவளால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. சிறு வயதிலேயே தந்தையை இழந்த அரங்கநாதன் என்கிற ஒரே மகனை மனம் கோணாமல் செல்லமாக வளர்த்தாள் தைலம்மை. 1ஆம் வகுப்பில் பள்ளியில் சேர்க்கும் போதே 2 ஜோடி மேளதாளத்தோடுதான் பள்ளிக்குள் நுழைந்தான். நாதஸ்வரத்தையும் தவிலையும் போட்டி போட்டு வாசிக்கச் சொல்லி கண்ட்ரோலின் தாய்மாமன் ராஜமாணிக்கம் அவ்வப்போது பரிசுத்தொகை ரூபாய்களை அவர்களின் சட்டை பைகளில் திணித்தார். சின்ன பள்ளிக்கூடத்தின் எதிரில் இருந்த பெரிய பள்ளிக்கூடத்தில் 6ஆம் வகுப்புக்கு போகும்போதும் மேளதாளம் இல்லாமல் போக மாட்டேன் என அடம்பிடித்தான். அப்போதும் அவனது ஆசையை நிறைவேற்ற ராஜமாணிக்கம் தவறவில்லை. தனது மகள் கொடிப்பவுனுவையும் அவனோடு மேளதாளத்துடன் பெரிய பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து போனார். 5ஆம் வகுப்புக்குள்ளேயே 2 ஆண்டுகள் தேர்ச்சி பெறாமல் இருந்ததால் தன்னை விட 2 வயது குறைந்த கொடிப்பவுனுவின் வகுப்பிலேயே கண்ட்ரோலும் படிக்கும்படி ஆகிவிட்டது. 5ஆம் வகுப்பில் புகைப்படம் எடுக்கும் போது அவளின் பக்கத்தில்தான் நிற்பேன் என இறுதி வரைக்கும் அடம் பிடித்து அதே போல் நின்றான். பொன்வண்டு தீப்பெட்டிக்குள் முட்டையிட்டாலும் பனைமட்டையில் காற்றாடி செய்தாலும் ஓடையில் மீன் பிடித்தாலும் மண்பானைக்குள் வேப்பிலை போட்டு பழுக்க வைத்த மாம்பழமோ சீத்தாப்பழமோ எதுவானாலும் முதலாவதாக கொடிப்பவுனுவிடம்தான் கொடுப்பான். போதாக்குறைக்கு ராஜமாணிக்கம் அடிக்கடி அவனை மாப்பிள மாப்பிள என அழைத்ததாலும் கொடிப்பவுனு தனக்குத்தான் சொந்தம் என்கிற உணர்வு அவனது மனதில் குடிகொண்டு விட்டது. பள்ளியில் யாருடனும் அவளை அவன் விளையாட அனுமதிப்பதில்லை. கொடிப்பவுனு அவனுக்கு பேரழகியாக தெரிந்தாள். 7ஆம் வகுப்பு படிக்கிற போது அறிவியல் ஆசிரியர் வகுப்பில் உள்ளவர்களை அணி அணியாக பிரித்த போது கண்ட்ரோலும் கொடிப்பவுனும் ஒரே அணியில் இருந்தார்கள். அவள் தனது அணியில் சேர்ந்து விட்டது குறித்து அவனுக்குள் ஏற்பட்ட கற்பனையும் மகிழ்ச்சியும் அவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரவேண்டும் என்கிற ஆர்வத்தை மிகுதிப்படுத்தியது. இருவரும் ஒன்றாக சேர்ந்து 11ஆம் வகுப்பு வரை ஒரு செடி நட்டு அதனை மரமாக வளர்க்கப் போகிறோம் எனும் போதே அரை மணி நேரத்தில் வெட்ட வேண்டிய குழியை 5 நிமிடத்தில் தோண்டி முடித்து விட்டான். அடுத்த அணியான அரங்கநாதனுக்கும் கொடிப்பவுனுக்கும் பதியின் கன்று என சொல்லி பூவரசு கன்றினை ஆசிரியர் அறிவித்துக் கொடுத்த போது இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாங்கினார்கள்.
அப்போது அவனது ஆறாம் விரல் அவளின் கையில் உரசியதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இவனோடு சேர்ந்து எப்படி ஒரு மரத்தை வளர்க்கப் போகிறோம் எனும்போதே அவளுக்கு வாந்தி வந்தது. கட்டுப்படுத்தி கொண்டுதான் பூவரசு கன்றினை குழிக்குள் வைத்தாள். மண்ணை குழிக்குள் தள்ளி மூடும்போது அந்த ஒட்டியிருந்த ஆறாம் விரல் சுருங்கிய நகத்தோடு சூம்பி ஆடியதை பார்த்த கொடிப்பவுனு குழிக்குள்ளிருந்து கையை விலக்கிவிட்டு எழுந்தாள். கற்பனையில் மிதந்திருந்த கண்ட்ரோல் அவளின் கையை பிடித்து இழுத்த போது மேலும் அதனை பொறுத்து கொள்ள முடியாத கொடிப்பவுனு கையெட்ரா என திட்டியதை யாரும் கவனிக்கவில்லை என்றாலும் கண்ட்ரோல் மனதுக்குள் நொறுங்கி போனான். எத்தனையோ முறை ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த போது அதையெல்லாம் பெற்றுக்கொண்ட கொடிப்பவுனு இப்போது தான் எது கொடுத்தாலும் வாங்காததையும் தன்னை வெறுப்பதையும் அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அன்றைக்கு திரைப்பட அரங்கில் மணலில் உட்கார்ந்து படம் பார்த்த போது ஆசை ஆசையாக முறுக்கு வாங்கி பெண்கள் பகுதியில் அமர்ந்திருந்த அவளிடம் கொடுத்த போது மீண்டும் அதே மாதிரிதான். ஏண்டா என்ன கொல்ற, உன்னால தாண்டா நான் சாவ போறேன் என அனைவரின் முன்னாலேயும் திட்டினாள். அப்போது கூட அவள்தான் முக்கியம் என நினைத்தானே தவிர அந்த அவமானத்தை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. காலமாற்றத்தில் கொடிப்பவனுக்கு பிடிக்காமல் போனது போலவே கண்ட்ரோலை அவளது அப்பா ராஜமாணிக்கத்துக்கும் பிடிக்காமல் போனது. 8ஆம் வகுப்போடு படிப்பை மூட்டை கட்டி விட்டவனை மாப்பிள்ளை என கூப்பிட அவருக்கு விருப்பமில்லை. ராஜமாணிக்கம் தனக்கு பெண்தான் முக்கியம் என நினைத்தார். அவனிடம் தனது மகளை இனி பார்க்க கூடாது என எச்சரித்தார். தனக்கு சொந்தமானவள் தன்னை விட்டு விலகி போவது அவனது பெரும் பிரச்சனையாக இருந்தது. அம்மாவிடம் அது பற்றி சொல்லி சொல்லி அழுதான். அவள் வயதுக்கு வந்து விமர்சையாக மஞ்சள் நீர் சடங்கு விழா நடத்திய போது கூட தாய்மாமனான கண்ட்ரோலுக்கு அழைப்பு இல்லை. மரியாதை இல்லாத இடத்துக்கு நாம் போகக்கூடாது என தைலம்மை எவ்வளவோ சொல்லியும் அவன் கேட்கவில்லை. போட்டிக்கு அவன் ஒலிபெருக்கி ஒன்றை விலைக்கே வாங்கி வந்து அவனே பந்தல் கம்பத்தில் கட்டினான். எவ்வளவு சத்தம் கூட்டி வைக்க முடியுமோ அப்படி அலறவிட்டான். ராஜமாணிக்கம் அமர்த்திய ஒலிபெருக்கிக்காரனுக்கும் இவனுக்கும் போட்டி மூண்டது. இரண்டின் இரைச்சலிலும் காரியத்தை கவனிக்க முடியவில்லை. போட்டியை சமாளிக்க முடியாமல் இறுதியாக ராஜமாணிக்கத்தின் ஆள் பணமே வேண்டாம் என சொல்லி ஓடிவிட்டான். கொடிப்பவனுக்கு பந்தலுக்கு வந்து மனையில் அமரவே பிடிக்கவில்லை. என்னை விட்டால் யாரும் இல்லை கண்மணியே உன் கையணைக்க, உன்னை விட்டால் வேறொருத்தி எண்ணம் இல்லை நான் காதலிக்க, இந்த பாடலையே தான் திரும்ப திரும்ப ஒலிக்கச் செய்தான். அந்த படம் வெளியாகி இருந்த நேரம் அது. பாடலை முழுமையாக ஒளிபரப்பினாலும் பரவாயில்லை, அந்த இரண்டு வரிகளை மட்டுமே திரும்ப திரும்ப நிறுத்தி நிறுத்தி ஒலிக்கச் செய்து கொண்டிருந்தான்.
யாருக்கும் போய் கேட்கிற துணிவில்லை. கேட்டால் அவன் பிடித்துக் கொள்வான். அவனை சமாதானப்படுத்த முடியாது என்பது தெரியும். இவனும் எவனாவது வந்து கேட்க வேண்டுமென்றே எதிர்பார்த்தான். மனையில் வந்து அமர்ந்த கொடிப்பவுனு நிமிர்ந்து அவன் இருக்கிற திசையை பார்க்கவே இல்லை. அவன் அவளை முறைத்துக் கொண்டே இருந்தான். திரும்ப திரும்ப அவன் ஒளிபரப்பிய பாடலின் அந்த இரண்டு வரிகளையும் தானே பாடுவது போலவே அவன் நினைத்து கொண்டான். தனது காதில் அவன் வந்து கத்துவது போலவே அவளுக்கு பட்டது. எவ்வளவு நேரம்தான் அவனாலும் தொடர்ந்து இந்த வேலையை செய்ய முடியும்? சோர்ந்து போனான். சடங்குகள் எல்லாம் முடிந்து கொடிப்பவனு உள்ளே சென்றிருந்த போது சிறுநீர் கழிக்க சிறிது நேரம் நிறுத்திவிட்டு போனான். அவன் திரும்பி வந்து அதே பாடலை ஒளிபரப்பலாம் என முற்பட்ட போது அந்த இசைத்தட்டு அங்கில்லை. தேடி தேடி பார்த்து அலுத்து போனான். கோபத்தை யாரிடம் காண்பிப்பது என தெரியவில்லை. அவ்வளவு நேரம் வீராப்போடு இருந்தவன் வழியில் இருந்தவர்களையெல்லாம் தள்ளிக்கொண்டு நேராக வீட்டுக்குள் நுழைந்து கொடிப்பவுனு இருக்கும் அறையை தேடினான். கண்ட்ரோலின் இந்த செய்கை வாசலில் வட்டமாக அமர்ந்து வந்து போகிறவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து கொண்டிருந்த அனைவருக்குமே சிரிப்பாக இருந்தது. அதனை வெளிக்காட்டிக் கொண்டால் என்ன நடக்கும் என்பது தெரிந்ததால் அவர்களுக்குள்ளேயே சிரித்துக் கொண்டார்கள். இறுதியாக சாமி அறைக்குள் நுழைந்தான் அவன். அறையில் கொடிப்பவுனுவும் அவளின் தங்கை முத்துலட்சுமியும் மட்டுமே அமர்ந்திருந்தார்கள். அவனை பார்த்ததும் அவள் எழுந்திருக்கவில்லை. இவ்வளவு நேரம் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்த பெண்களெல்லாம் அடுத்து நடக்கப் போவதை பார்ப்பதற்காக ஆர்வத்தோடு முற்றத்தில் காத்திருந்தார்கள். கண்ட்ரோல் உச்சகட்ட கோபத்தில் இருந்தான். அவளை அடிக்கிற மாதிரி முன்னோக்கி ஓடுவதும், பின் கமலை மாடு மாதிரி பின்னோக்கி வருவதும், மீண்டும் கோபத்தோடு முன்னோக்கி ஓடி அவளை அடிக்கிற மாதிரியும் கத்தினான். நீயும் உங்க அப்பா ஆத்தாலும் என்னதாண்டி நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னை கூப்பிடாம பண்ணிடலான்னு பாத்தீங்களா? எப்படிப்பட்ட பாட்டு போட்டு காட்டினேன் பாத்தியா? அதான் நானு. ரெக்கார்டை தூக்கி உங்க அப்பா ஒளிச்சு வச்சுக்கிட்டா நான் விட்டுட்டு போயிடுவேனா? இன்னும் ஒரு பாட்டு எடுத்து வச்சிருக்கேன், இங்க பாரு. என்ன நீ புரிஞ்சுக்கல. அவனது முகத்தை பார்க்க அவளுக்கு பிடிக்கவில்லை. அவனது செய்கை அவளுக்கு அவமானமாக இருந்தது. மிக நெருங்கி நின்றிருந்த கண்ட்ரோலுக்கு அவள் மிக அழகாக இருப்பதாக தெரிந்தது. முதல் முறையாக அவள் புடவையில் இருந்தது அவனுக்கு இன்னும் அவளிடம் பேச வேண்டும் போல் இருந்தது. அனைத்தையும் பின்வாசலில் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்த ராஜமாணிக்கத்தால் அதற்கு மேலும் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கொடிப்பவுனுவின் அம்மா ஓடி வந்து மறித்தாலும் அவர் விடுவதாக இல்லை. நேருக்கு நேராக ராஜமாணிக்கத்தை பார்த்ததும் அவனது கோபம் கெஞ்சலாக மாறியது. ஏமாமா எங்களை காரியத்துக்கு கூப்பிடல? உனக்குமா என்ன பிடிக்கல? உனக்காகத்தான் நான் இப்ப சும்மா விட்டுட்டு போறேன்.
அதன் பின் கண்ட்ரோல் ஒரு வழியாக சமாதானமானான். 11ஆம் வகுப்பு முடிவதற்காக கண்ட்ரோல் காத்திருந்தான். கொடிப்பவுனுதான் அந்த ஆண்டு பள்ளிக்கூடத்தில் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தாள். கொடிப்பவுனுக்கு வேறு மாப்பிள்ளை பார்க்கிற செய்தி கண்ட்ரோலுக்கு தெரிந்தது. மேற்கொண்டு யாரிடமும் கெஞ்ச விருப்பமில்லை. அவனின் அம்மா, உன்னை பிடிக்காத பெண் தேவையில்லை, அவளை விட அழகான பெண்ணை பார்த்து உடனே திருமணம் செய்து வைக்கிறேன் என எவ்வளவோ சொன்னாள். ஆனால் தான் விரும்பிய கொடிப்பவுனுதான் மனைவியாக வரவேண்டும் என அவன் முடிவு செய்துவிட்டான். அவனாகவே அச்சகத்துக்கு சென்றான். அவனுக்கு தெரிந்ததை சொன்னான். திருமண பத்திரிகையோடு வீட்டுக்கு வந்தான். மகனின் பிடிவாதத்தைக் கண்டு தைலம்மை வாயடைத்து போனாள். பத்திரிகையில் அவனது பெயரையும் அவளது பெயரையும் பார்க்க பார்க்க கண்ட்ரோலுக்கு அளவற்ற மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தது. அவளோடு வாழ்வதாக கனவில் மிதந்தான். விவரமறிந்த ராஜமாணிக்கம் பதறிப்போனார். எதிர்த்து பேசினால் அவன் என்ன செய்வான் என்பது அவருக்கு தெரியும். அவனை என்னவெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் சொல்லி அவனது கையை பிடித்து கெஞ்சினார். சொந்தக்காரர்களை எல்லாம் கூட்டி பேசிய போது ஜாதகம் சரியாக இருந்தால் உடனே அதே தேதியில் திருமணம் நடத்தி கொள்ளலாம் என முடிவு செய்யப்பட்டது. வேறு வழி தெரியாமல் கண்ட்ரோலும் அதை ஏற்றுக்கொண்டான். கொடிப்பவுனு வெளியிலேயே வரவில்லை. பத்திரிகையை பார்த்து பார்த்து அழுதாள். அவனை நினைக்கிற போதெல்லாம் அவளுக்கு அவனுடைய 6வது விரல் தவிரவும் அவள் மனதை விட்டு நீங்காத இன்னொரு நிகழ்ச்சிதான் கண்முன் வந்து நின்று அவன் மீது வெறுப்பை வரவைத்தது. அன்று விடுமுறை நாள். கொடிப்பவுனு 7ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தாள். கொல்லையில் ஏர் உழுது கொண்டிருந்த அப்பாவுக்காக சாப்பாடு எடுத்து போனாள். குருவிகளின் இரைச்சல் தாங்க முடியவில்லை. விளைந்து தயாராக இருந்த கம்மங்கொல்லையில் நொடிக்கொரு கதிராக அமர்ந்து கொத்தி கொத்தி பறந்து கொண்டிருந்தன. இருபுறமும் ஆளுயரத்துக்கு வளர்ந்திருந்த கம்மங்கொல்லைகளுக்கு நடுவே இருந்த வரப்பில் சினிமா பாடலை பாடிக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்த கொடிப்பவுனு வரப்பின் வளைவில் திரும்பிய போது திடுக்கிட்டு பிரம்மை பிடித்தவள் போல நின்று விட்டாள். ஒரு நொடி அவளால் பார்வையை திருப்ப முடியவில்லை. எப்போதும் போல் யாரும் வரமாட்டார்கள் என நினைத்து வரப்பின் ஓரமாக வயலில் அமர்ந்து மலம் கழித்துக் கொண்டிருந்த கண்ட்ரோலுக்கும் என்ன செய்வதென புரியாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தான். திரும்பி போக பிடிக்காத கொடிப்பவுனு வேறு வழியில்லாமல் முகத்தை எதிர்ப்பக்கம் திருப்பிக் கொண்டு அவனை கடந்தாள். என்ன செய்வதென புரியாமல் திகைத்து போன கண்ட்ரோல் கால் சட்டையை ஒரு கையால் பிடித்தபடியே எழுந்து நின்றான். கொடிப்பவுனுவின் ஆழ் மனதில் பதிந்து போன அந்த நிகழ்வு அவன் மீது அருவருப்பையும் அவனை பிடிக்காத மாதிரியும் செய்துவிட்டது.
ஜாதகம் பார்த்து முடிவு தெரியும் வரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட தொண்டைக்குள் இறங்காது என கண்ட்ரோல் சொல்லிவிட்டான். ஊரார் முன்னிலையில் அவன் வீட்டு வாசலிலேயே ஜாதகக்காரனை வரவழைத்து பார்த்தார்கள். கொடிப்பவுனுக்கு தாலி கட்டினால் அவன் உயிர் இருக்காது என்று ஜாதகக்காரன் அடித்துச் சொன்னான். கண்ட்ரோலின் அம்மா தன் தம்பியிடம் கெஞ்சி உடனே இன்னொரு ஜாதகக்காரனை அழைத்து வரச் சொன்னாள். கண்ட்ரோல் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனக்கு சாதகமாக அவன் சொல்ல மாட்டான் என அவனே புறப்பட்டு வடலூர் போய் வேறு ஜாதகக்காரனை அழைத்து வந்தான். அவனும் முன்பு சொன்னவன் போலவேதான் சொன்னான். கண்ட்ரோலிடம் பழைய நடவடிக்கைகள் இல்லை. ஊர் மக்களை பார்ப்பதையே தவிர்த்தான். வயல் வேலைக்கும் செல்வதில்லை. கடலூருக்கும் பண்ருட்டிக்கும் சினிமா பார்க்க போவது கூட நின்று போனது. வீட்டிலேயே முடங்கி கிடந்தான். அன்று இரவு ராஜமாணிக்கம் மனைவியுடன் திருமண தாம்பூலத்தோடு வந்தார். அக்காவிடம் தாம்பூலத்தட்டை கொடுத்துவிட்டு அவரால் அழத்தான் முடிந்தது. அவர்களை கடைசி வரை கண்ட்ரோல் பார்க்கவே இல்லை. தலை குனிந்தபடியே தரையை பார்த்து கொண்டிருந்தான். ராஜமாணிக்கத்தால் கண்ட்ரோலுக்கு சமாதானம் சொல்ல முடியவில்லை. இன்னும் 3-4 ஆண்டுகள் காத்திருந்தால் தனது இளைய மகளை தருகிறேன் என்று சொன்னார். பெண் அழைப்புக்கு மாப்பிள்ளை வீட்டிலிருந்து கார் வந்துவிட்டது. பெண்ணை அனுப்பி வைக்க தைலம்மையையும் வந்து கூப்பிட்டார்கள். ஒவ்வொரு நிகழ்வும் கண்ட்ரோலை நிலை தடுமாறச் செய்தது. கிடுகிடுவென பரணையில் ஏறியவன் சாக்குப்பையில் கட்டி வைத்திருந்த முந்திரி மரத்துக்கு தெளிக்க வைத்திருந்த பூச்சி மருந்தை எடுத்தான். குடித்துவிட்டுத்தான் இறங்கினான். இறுதியாக ஊரை விட்டு போகும்போது கோயிலில் சாமி கும்பிட்டு விட்டுத்தானே கொடிப்பவுனு போவாள் என்பதற்காக கோயிலில் போய் படுத்து கொண்டான். அதற்குள் கை கால் இழுக்க கொடிப்பவுனு கொடிப்பவுனு என சத்தம் போட்டு கத்தினான். இறுதி வரைக்கும் வரவே மாட்டேன் என அடம் பிடித்தவனை தூக்கி கொண்டு நடுவீரப்பட்டு மருத்துவமனைக்கு ஓடினார்கள். செய்தி கேள்விப்பட்ட கொடிப்பவுனு தன் மீது உயிரை வைத்திருக்கும் மாமனை நினைத்து அழுதாள். திருமணத்துக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும் வழிதான் என்பதால் மருத்துவமனைக்கு சென்று மாமனை பார்க்க ஆசைப்பட்டாள். உறவினர்கள் பார்க்க அனுமதிக்கவில்லை. அந்த இடம் வந்தபோது சத்தம் போட்டு கத்தி காரை நிறுத்த சொன்னாள். யார் தடுத்தும் கேட்காமல் மருத்துவமனைக்குள் மனக்கோலத்துடன் ஓடினாள் கொடிப்பவுனு. கண்ட்ரோலை காப்பாற்றும் முயற்சியில் நிர்வாணமாக கடத்தப்பட்டிருந்தான். அவனை பார்த்ததும் கொடிப்பவனுக்கு மேலும் அழுகைதான் வந்தது. அப்போது கூட நான் சாவுரண்டா நான் சாவுரண்டா என கத்திக்கொண்டிருந்த மயக்க நிலையிலேயே கொடிப்பவுனுவை பார்த்தான்.
இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாத தைலம்மையும் ராஜமாணிக்கமும் அங்கிருந்து கொடிபவுனுவை மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைத்து போனார்கள். கொடிப்பவுனு தாய் வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவள் கண்ட்ரோல் வீட்டுக்கு வரவில்லை. இதுதான் கொடிப்பவுனுவின் குழந்தை என அம்மா சொன்னபோது கூட அவனுக்கு தொட்டு தூக்க பிடிக்கவில்லை. வீம்புக்காக வாங்கிய ஒலிபெருக்கி தொடர்பான சாதனங்களை தூசு தட்டி எடுத்தான். Welcome பலகை, குத்துவிளக்கு பலகை, டியூப் லைட் என அனைத்து சாதனங்களையும் ஒரே சைக்கிளில் வைத்து கட்டி எடுத்துக்கொண்டு போகும் அளவுக்கு பழகியிருந்தான். வயல் வேலை செய்ய பிடிக்காமல் திருமணம் மற்ற காரியங்களுக்கு சென்று ஒலி ஒளி அமைப்பதையே தொழிலாக கொண்டுவிட்டான் கண்ட்ரோல். 4 ஆண்டுகளாக வளர்த்திருந்த தாடியும் மீசையும் அவனை பார்க்கிற குழந்தைகள் பயந்து மிரண்டு அழும்படி செய்தன. கொடுக்கன்பாளையத்து மாரியம்மன் கோயிலுக்கு மார்கழி மாதம் முழுக்க பாட்டு ஒளிபரப்புவதற்காக கண்ட்ரோலிடம் பணம் பேசி பாக்கு கொடுத்திருந்தார்கள். மாலை 4:30 மணிக்கு இரவு சாப்பாட்டுக்காக அம்மா சுட்டுக் கொடுக்கும் கேழ்வரகு தோசையை எடுத்துக்கொண்டு போவான். மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் பக்தி பாடல்களை ஒளிபரப்பிவிட்டு கோயிலிலேயே படுத்து கிடந்து மீண்டும் காலை 4:30 மணிக்கு எழுந்து 8 மணி வரைக்கும் பாடலை ஒளிபரப்புவான். பின் சைக்கிளில் வீட்டுக்கு வந்து பகல் முழுக்க தூங்குவான். அந்த ஊரில்தான் கொடிப்பவுனு வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள் என்பது அவனுக்கு தெரியும். 30 நாட்களும் காலையும் மாலையும் ஒளிபரப்பும் அனைத்து பாடல்களையும் கொடிப்பவுனு கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். கோயிலில் படுத்து கிடப்பவனை வீட்டில் படுத்துக் கொள்ளச் சொல்லலாம், சொன்னால் கேட்க மாட்டான் என்பதால் அவளும் அழைக்கவில்லை. அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் குழந்தைகளோடு கோயிலுக்கு வந்திருந்தாள். அடையாளம் தெரியாதபடி உருமாறி இருந்த கண்ட்ரோலை பார்க்க பார்க்க கொடிப்பவுனுக்கு வேதனையாக இருந்தது. சுவரையே பார்த்தபடி தலையில் முக்காடோடு கை கட்டி உட்கார்ந்திருந்தான். எப்படியாவது அவனிடம் பேசிவிட வேண்டும் என நினைத்தவளால் பேச முடியவில்லை. மஞ்சள் நீர் சடங்கில் கண்ட்ரோல் தொலைத்துவிட்டு தேடிய இசைத்தட்டு இப்போது கொடிப்பவுனு கையில் இருந்தது. யாரும் பார்க்காதபடி அவனின் பக்கமாக விசிப்பலகையில் வைத்துவிட்டு வந்துவிட்டாள். இவ்வளவு காலம் தன்னை தொந்தரவு செய்து கொண்டிருந்த இசைத்தட்டு தன்னிடம் இல்லாமல் போனது கொடிப்பவுனுக்கு அதைவிடவும் தொந்தரவாக இருந்தது. கொடிப்பவுனுவின் மகளை தைலம்மை திண்ணையிலிருந்து 3 முறை குதிக்கச் சொன்னாள். இன்னும் மழை நிற்கவில்லை. தண்ணீரில் ஓடுகளுக்கிடையில் சிறைப்பட்டு கிடந்த இசைக்காத இசைத்தட்டுக்களையே கொடிப்பவுனு பார்த்து கொண்டிருந்தாள். தான் வாழ்ந்திருக்க வேண்டிய வீடு. அவளால் தைலம்மையிடமிருந்து பிரிய முடியவில்லை. போகும்போது இளைய மகளிடமிருந்து 50 பைசா நாணயத்தை வாங்கி அத்தையிடம் நீட்டினாள். தனது சிகிச்சைக்காக தைலம்மை சம்பிரதாயத்துக்கு பெறும் கூலி அது.
தனது பேத்திக்குத்தானே செய்தேன் என வாங்க மறுத்து விட்டாள். எங்கோ உருவாகிய மேகம் நீர்த்துளியாகி இந்த மண்ணில் பெய்து நிறத்தை இழந்து எல்லாமோடு எல்லாமாக கலந்துவிட்டது. சிவப்பாக செம்மண்ணில் கலந்துவிட்ட மழை நீர் எங்கே போவது என தெரியாமல் போய்க் கொண்டிருக்கிறது. கொடிப்பவுனு இப்போது தலையில் முறத்தை பிடித்திருக்கவில்லை. மழையிலேயே நனைந்தாள். ஆளுக்கொரு முறத்தை தலையில் பிடித்தபடி அம்மாவின் பின்னால் இரண்டு மகள்களும் மழையை ரசித்தபடி நடந்து கொண்டிருந்தார்கள். தன்னிடமிருந்து களவு போன இசைத்தட்டு திரும்ப கிடைத்ததும் அது கிடைத்த இடமும் கண்ட்ரோலுக்குள் அப்போது பல கேள்விகளை எழுப்பின. பின் அவனுக்கு விடையும் கிடைத்தது. அப்போது அவனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை அடையும்படியான மனநிலையை கொடுத்தது. தனக்கு வாழ தகுதி இருப்பதாக நினைத்து கொண்டான். மறுநாள் காலையே சவரம் செய்து மாப்பிள்ளை போல ஆனான். அதற்கான காரணம் யாருக்கும் புரியவில்லை. தையலம்மை மகனின் மாற்றத்தை பார்த்து பூரித்து போனாள். அவள் அவனை சாப்பிட அழைத்தும் கூட வரவில்லை. அறையை மூடிக்கொண்டு அதே பாடலையே திரும்ப திரும்ப இசைக்கச் செய்து கேட்டான். ஒரு கட்டத்தில் மகிழ்ச்சி, துக்கம் எல்லாமும் பொய் என்பதாக அவன் உணர்ந்தான். மகிழ்ச்சி அவனிடமிருந்து மறைந்து போனது. வாழ நினைத்த அறையிலேயே தூக்கில் தொங்கியவனை வெளியில் கொண்டு வந்து போட்டார்கள். அவன் மகிழ்ச்சியாக இருந்ததற்கும் இறந்ததற்குமான காரணம் யாருக்கும் புரியவில்லை. அவனின் அறையில் கண்டெடுக்கப்பட்ட எழுத்துப் பிழையுடன் இருந்த அந்த கடிதத்தில் தனது சொத்துக்களை முழுக்க கொடிப்பவுனுவின் குழந்தைகளுக்கு எழுதி வைத்து விடும்படியும் அந்த இசைத்தட்டை கொடிப்பவுனுவிடம் கொடுத்து விடும்படியும் எழுதியிருந்தான். கொடிப்பவுனு அவனுடைய நினைவு வரும்போதெல்லாம் இசைக்காத அந்த இசைத்தட்டை எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அதனை இசைத்து பார்க்கக்கூடிய தைரியம் அவளிடம் இல்லை.